இளையராஜா இசையில் வெளிவந்த பாலூட்டி வளர்த்த கிளி என்ற படத்தில் வந்த நான் பேச வந்தேன் என்ற பாடல் குறித்ததே இந்த சிறப்பு பதிவு. இது பாடல் அல்ல, இசையமைக்கப்பட்ட ஒரு தயக்கம்.
நான் பேச வந்தேன் சொல்லத்தான்.
இங்கே SP Balasubramaniam, S Janaki என்ற இரண்டு குரல்கள் இருக்கின்றன. இவர்கள் இருவரும் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்கிறார்கள். பேச வந்த வார்த்தைகளை சுமந்து கொண்டு நிற்கிறார்கள்.
திருவாய்மொழி திருவாசகம்.
இந்த குரல்களில் வழிவது காமமோ உடலை தேடும் தாபமோ அல்ல, அது ஒரு விசித்திரமான ஆகர்ஷம். நெடுந்தூரம் நடந்து இளைப்பாறத் துடிக்கும் ஒரு வழிப்போக்கனின் குரலில் இருக்கும் களைப்பு இந்த பாடலில் நிறைகிறது.
பேச வந்தேன் சொல்லத்தான் ஓர் வார்த்தை இல்லை.
நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்ல முடியாமல் துவண்டு போன உணர்வின் உரையாடல் இது. இங்கே இசையமைப்பாளர் இசையமைக்கவில்லை, இரண்டு ஆன்மாக்களுக்கு நடுவே காற்றில் கண்ணுக்கு தெரியாத ஒரு பாலம் அமைக்கிறார். இசை ஒரு மெல்லிய புகையைப் போல இந்த இருவரையும் இழைந்து இழைந்து பிணைந்து இணைக்கிறது. இசை இவர்கள் இருவரையும் ஒட்ட வைக்கவில்லை, ஒரு நாகரிகமான இடைவெளியை இவர்கள் இருவருக்கும் இடையே கவனமாக பாதுகாக்கிறது.
ஆலிலை மீது தழுவிடும் காற்று சல சல சலவென.
வார்த்தைகள் தொண்டை குழி வரை வந்து பின்னால் பயந்து ஓடிவிடுகின்றன. அந்த முயற்சியின் தோல்வியில் வந்த வலி ஒரு மௌன தவிப்பாக இசையில் படிகிறது. பாட்டில் வரும் அந்த பெண் குரல் ஒரு மெழுகுவர்த்தியின் சுடரைப் போல காற்றில் நடுங்குகிறது. அவள் அவனது காதலை மறுக்கவில்லை, அதை ஏற்றுக்கொள்வதற்கான அனுமதியை மௌனத்தில் எழுதுகிறாள்.
கார்குழல் மேகம் மூடிய நெஞ்சில் கல கல கலவென வரும்.
இருவரும் ஒருவரை ஒருவர் நிரப்பிக்கொள்ள முயல்கிறார்கள், ஆனால் வார்த்தைகளால் அல்ல. தங்களுக்குள் பொங்கி வரும் உணர்வெழுச்சிகளைக் கொண்டு தங்களை தாங்களே நிரப்பிக்கொள்ள முயல்கிறார்கள்.
சொல் என கண்ணும்.
இது ஒரு உள்ளார்ந்த உணர்வுகளின் ஆலாபனை. வெளியில் அமைதி, ஆனால் உள்ளே ஒரு பெருங்கடல் அலைமோதுகிறது. இங்கே இசை என்ன செய்கிறது தெரியுமா? ஒரு காலத்தை உறைய வைக்கிறது.
தொடர்கதையானால் அதுதான் ஆனந்த எல்லை.
சுற்றியிருக்கும் காற்று திடீரென கனமாகி புவியீர்ப்பு விசை குறைந்து ஒரு வெளியை உருவாக்குகிறது. இசை அலைகள் பரவி பரவி இவர்கள் இருவரையும் ஒரு மாயக்குழிக்குள் தள்ளிவிடுகிறது. இந்த பாடல் என்னும் மாயாஜாலம் முடிந்த பின்பும் ஒரு மௌன தவிப்பு நம்மை விட்டு அகல்வதில்லை.
நான் பேச வந்தேன் சொல்லத்தான் ஓர் வார்த்தை.
போன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.